வணக்கம். இந்த தக்காளிக்கு பேர் வந்து காசி தக்காளி. காசி தக்காளி. ரெண்டு செடி இதை வந்து செப்பரேட்டாக வளர்த்தேன். அதுலேயே ஒரு செடி எந்த யூஸும் இல்லாமல் இப்படி பூச்சி தாக்குதல் ஆகிட்டு இப்படி இருக்குது. ஒரு செடியில் மட்டும் அங்கே காய் வச்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்க. கிளை பார்த்தா தெரியுது. இந்த கிளையில் ஒரு மூணு தக்காளி வரும். இது ஒரு செடியில் மட்டும்தான் வச்சிருக்கு. இந்த ஒரு செடி சுத்தம் வேஸ்ட்டு, எதுவுமே ஒரு இதுக்கும் இல்லாமல் வளரவே இல்லை. அந்த அளவுக்கு மோசமாக போயிருக்கு. செடிகளுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இதுங்க பண்ணுற அக்க போகிறது தான் பெருசாக இருக்கும். மாவு பூச்சி இது மாதிரி பண்ணி விட்டுறணும். அதை பார்த்தா அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்க தேவையில்லை. எப்படி பண்ணிடணும், எப்படி பண்ணிடணும். ம்.